ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம மார்கழியினுடைய சிறப்பு பாடல்களாகிய திருப்பாவை, திருவெம்பாவை போன்றவற்றை சிந்தித்து அதோடு சேர்த்து அதனுடைய தாத்பரியங்களோடு சிறப்பு தகவல்களையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் மார்கழியினுடைய பதிமூன்றாவது நாள். இந்த பதிமூன்றாவது நாளில் மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை பாடல் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக முதலில் பாடலை நாம் பார்க்கலாம்.
பைங்குவளைக் கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கச் சிலம்பச் சிலம்பு கலர்ந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்க பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
இன்றைய பாடல்ல மாணிக்கவாசக சுவாமிகள் பல அற்புதமான கருத்துக்களை நமக்கு தந்திருக்கிறார். ஒவ்வொரு நாள் பாடலுமே கருத்து செறிவு நிறைந்தது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அதுல குறிப்பாக இன்றைய தினம் மாணிக்கவாசகர் சொல்லுகின்றார், நாம் நீராட போகின்றோம், போகின்ற போது நம்முடைய உடல் அழுக்குகள் எல்லாம் நீங்குவது போல மல மாய அழுக்குகளும் நீங்க நாம் நீராட வேண்டும் அப்படின்னு அந்த தோழியை அழைப்பது போல அழைக்கின்றார். நீராடுவது என்பது எதற்காக அப்படின்னா உடல்ல இருக்கக்கூடிய அழுக்கு நீங்குவதற்காக, உடலினுடைய உஷ்ணம் குறைவதற்காக, இப்படி பல காரணங்களை நாம சொல்றோம். அதே போல இறைவன் என்கின்ற அருள் குலத்தில் நாம் நீராட வேண்டும் என்பது எதற்காக? தங்கள் மல மாயங்களை கழுவிக்கொள்வதற்காக அப்படின்னு மாணிக்கவாசகர் பதிவிடுகிறார். தங்கள் மலம் கழுவுவார் அப்படின்னு இந்த பாடல்ல குறிப்பிடுகிறார். மலங்கள் அப்படின்னா என்ன? இப்ப நம்மள நிறைய பேருக்கு தெரியும், நாம் இந்த உலகில் வாழ்வதற்கு காரணமாக நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மூன்று மலங்கள் இருக்கிறது. ஒன்று ஆணவ மலம், மற்றொன்று கண்ம மலம், மற்றொன்று மாயாமலம். பலரும் அறிந்த ஒன்றுதான். இந்த மலங்கள் நீங்கினாலும் மல வாசனை என்பது பிறவிகள் தோறும் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். பல ஞானியர்களும் பல சித்த புருஷர்களும் வருத்தப்பட்டது, கவலைப்பட்டது, போராடியது, தவம் செய்தது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம்தான். என்ன?
ஜென்மாந்திரமாக எங்களை தொடர்ந்து வருகின்ற இந்த மல நாற்றம் எங்களை விட்டு போக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். அது என்னம்மா அப்படியே தொடர்ந்து வருமா? ஆணவம் போனா போயிடாதா? கண்மம் போனா போயிடாதா? மாயை போனா போயிடாதா? அப்படின்னா அவ்வளவு சுலபமான விஷயமா? ஆணவம் எவ்வளோ பெரிய விஷயம். நான் தான், எல்லாம் எனக்குத்தான் தெரியும், என்னை தவிர அறிவாளி உலகத்துல யாருமே கிடையாது. இந்த எண்ணத்தோடு வாழ்கிற மனிதர்கள் உலகத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க. நம்ம கண் பார்வையிலேயே நம்ம எவ்வளவு பேரை பார்க்கிறோம். என்ன இவன் இப்படி பேசுறாங்களே, என்ன இவங்க இவ்வளோ ஆணவமா பேசுறாங்களே அப்படிங்கிற எண்ணம் பலரினுடைய பேச்சே நமக்கு எடுத்துரைக்கிறது. அப்படின்னா ஆணவம் அப்படிங்கிறது அவங்களுடைய மனதில் ஆழ பதிந்திருக்கிறது அப்படின்னு தானே அர்த்தம். கண்மம் அப்படின்னா ஆசை. ஆசை இல்லாத மனிதர்களை நீங்க எங்க போய் தேட முடியும்? எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு ஆசை இருக்கு. அதே போல மாயை, இந்த மாயைக்குள்ளேதான் எல்லாமே இருக்கிறோம். எல்லாம் ஒரு வகையான மாயை தான். அந்த மாயைக்குள்ளேயே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரி, ரொம்ப கஷ்டப்பட்டு தவம் செய்து இந்த மலங்களை நாம் நீக்கி கொண்டால் கூட அதனுடைய வாசனை என்பது தொடரும்ன்றாங்க. அது எப்படி தொடரும்? இப்போ ஒரு பூ இருக்கு. இப்ப நாம பயன்படுத்தக்கூடிய மல்லிகை பூவா இருக்கலாம், ஜாதி மல்லியா இருக்கலாம். அந்த பூ நாளைக்கு வேணும் அப்படின்னு அதை ஒரு டப்பால போட்டு பத்திரமா நம்ம வச்சிருக்கிறோம். மறுநாள் காலையில் அந்த பூவை நீங்க எடுத்துட்டீங்கனாலும் அந்த டப்பாக்குள்ள அந்த பூவினுடைய வாசம் அப்படியே நிறைந்திருக்கும் இல்ல. பெருங்காயம் இருக்கு, பெருங்காயம் முழுக்க தீர்ந்ததுக்கு அப்புறம் கூட அந்த டப்பால பாருங்க, அதனுடைய வாசம் என்பது நிறைந்திருக்கும். அது போலதான் இந்த மலங்கள் முழுமையாக நம்மை விட்டு நீங்கினாலும் அந்த மலங்களின் வாசம் கூட இன்றி நீங்கினால்தான் ஆன்மா இறைவனை சென்று அடையும். அதனால்தான் மாணிக்க வாசகர் சொல்கிறார், ஒரு குளத்தில் போய் நாம குளித்தோமையானால் உடலின் அழுக்கு தான் நீங்கும். அதுபோல இறைவனுடைய அருட்குளத்தில், அவனுடைய ஆனந்த திருக்குளத்தில், அன்பு நிறைந்த அந்த அற்புதமான திருக்குளத்தில் நாம் குளிக்கின்ற போது, நீராடுகின்ற போது அங்கே என்ன மாற்றம் நமக்கு நிகழும்? நம்முடைய மலங்களை கழுவிக்கொள்ளலாம். இதற்காகத்தான் இந்த காலை வேளையில் உங்களை நான் எழுப்புகிறேன் அப்படின்னு நமக்கு சொல்ற. அப்ப நாமும் ஆணவம் கண்மம் மாயை போன்ற மலங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் இந்த மார்கழி முழுவதும் காலையில் எழுந்து இறை வழிபாடு செய்து நம்முடைய மலமாய கண்மங்களில் இருந்து நாம் விடுதலை பெற்றுக் கொள்ளலாம் என்பதை இந்த பாடல்ல பதிவு செய்கின்றார். இன்றைய ஆண்டாள் நாச்சியாரினுடைய பாசுரம் என்ன, அது நமக்கு என்ன தாத்பரியம் சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பு முதல்ல பாசுரத்தை பார்த்துட்டு வருவோம்.
புல்லின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவை நீ நன்னாளால்.
கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இன்றைய பதிமூன்றாவது நாள் பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்றார். எம்பெருமானுடைய சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய இந்த பாடல்ல கடைசியில ஒரு வரி சொல்றார், கள்ளம் தவிர்த்து. கள்ளம் தவிர்த்துனா என்ன? தூங்கி கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய திருட்டுத்தனத்தை தவிர்த்து விட்டு வந்து இறைவனை நீ வழிபாடு செய், நினைத்துக்கொள் அப்படின்னு எழுப்புறார். எழுப்புவதற்காக இப்படி சொல்றாரு. இதில் என்ன கள்ளம் ஒளிந்திருக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கள்ளம் அப்படின்னு அவர் குறிப்பிடக்கூடியது எது அப்படின்னா சோம்பேறித்தனம். இறைவனை வழிபடக்கூடிய காலத்தில் நாம் வழிபடாமல் விட்டுவிட்டு பின்னாடி உட்கார்ந்து அன்னைக்கே கும்பிட்டுருக்கலாம், அன்னைக்கே பூஜை பண்ணியிருக்கலாம், அன்னைக்கே நான் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு புலம்புறதுனால ஏதாவது பலன் உண்டா? நிறைய பேர் நீங்க பாருங்க, வயோதிக காலத்துல என்னால் அந்த கோயிலுக்கு போக முடியல, அந்த சாமியை கும்பிட முடியல, அந்த நாட்டுல அப்படி அழகா இருக்கிறாராமா அந்த கடவுள், அவரை போய் என்னால பார்க்க முடியல, இந்த விரதம் இருக்க முடியல, இத்தனை நாள்லாம் நான் முழிச்சிருந்தெல்லாம் இளமையில இருந்திருக்கலாம், இப்ப இல்லாது போயிட்டனே அப்படின்னு புலம்புறதை நம்மளால கேட்க முடியும். ஏன் இதெல்லாம் இளமையில செய்யல? கேட்டா நேரம் இல்லை அப்படின்னு ஒரே ஒரு பதிலை எல்லாருமே சுலபமா சொல்லிடலாம். நேரம் என்பது எல்லோருக்கும் இருக்கும். அதற்கான கால சூழ்நிலையை நாமத்தான் உருவாக்கி கொள்ள வேண்டுமே தவிர, நேரம் நம்ம கிட்ட வந்து நீ இப்பவே சாமி கும்பிடு, நீ இப்பவே கோயிலுக்கு போ, நீ இப்பவே வழிபாடு பண்ணு அப்படின்னா சொல்லும். அது குறிப்பில் உணர்த்தும். நாம அதை உணர்ந்து கொண்டு நாம் என்ன செய்யணும்? நம்முடைய வழிபாட்டை இளமையிலிருந்தே செய்ய வேண்டாம். வயோதிக காலத்தில் செய்ய முடியவில்லையே என்று வருத்தப்படுவதை விட்டுவிட்டு இளமை காலத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் நம்முடைய ஆன்மீக பாதையை நோக்கி பயணப்பட வேண்டும். ஆக இளமையிலேயே நாம படிக்கணும், இளமையிலேயே வழிபாடு பண்ணணும், இளமையிலேயே நாம் ஆண்டவனை நோக்கி நகர ஆரம்பிக்க வேண்டும். அதை விடுத்து முதுமையில் உட்கார்ந்து கொண்டு என்னால முடியலையே முடியலையே அப்படின்னு புலம்பக்கூடாது. அதனால்தான் சொல்றார், இப்போ நீ தூங்குற பாரு, இது ஒரு திருட்டுத்தனம். இது எதை திருடுகிறது? நீ இறைவனை வழிபட வேண்டிய காலத்தை இது திருடிக் கொள்கின்றது. இந்த கள்ளத்தை தவிர்த்து எங்களோடு வந்து கலந்து கொள். கலந்தேலோர் எம்பாவாய், தினம் கூப்பிடுறார், எங்களோட வந்து கலந்துக்கோ, எங்களோட வந்து சேர்ந்துக்கோ அப்படிங்கிறார். ஏன்? இதற்கு ஒரு சிறு கூட்டம் தான் இருக்கிறது. இந்த கூட்டத்திலே பெரும் கூட்டம் ஆக்க வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன், எங்களோடு வந்து இணைந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற. இந்த திருப்பாவையாக இருக்கட்டும், திருவெம்பாவையாக இருக்கட்டும், தினம் காலையில கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நீங்க எல்லாரும் ஒவ்வொரு நாள் பதிவையும் நீங்க கேட்குறீங்க. அதுல இருக்கக்கூடிய சிறப்பு பதிவுகளையும் நீங்க பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லும்போது, அம்மா நீங்க காலையில கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுலயும் சில பேர் சொல்றீங்க, அம்மா இன்னும் சீக்கிரம் கூட காலையிலே கொடுங்க, நாங்க வந்து பார்க்கறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க.
எங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை லட்சக்கணக்கான, ஏன் கோடான கோடி பேர் உலவுகின்ற இந்த வலைதளங்கள்ல இத்தனை ஆயிரம் பேராவது இந்த திருப்பாவை திருவெம்பாவையை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் ஆவலாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிறதே மிகப்பெரிய விஷயம். வீடு வீடா போய் ஆண்டாள் நாச்சியார் கதவை தட்டி மாணிக்க வாசக சுவாமிகள் பாடி எல்லோரையும் எழுப்புவதாக அமைந்த இந்த பாடலை கேட்டு எத்தனை பேர் அவர்களை பின்தொடர்ந்தார்களோ இல்லையோ, இன்றைக்கு நாமெல்லாம் அவர்களை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் என்றைக்கும் இந்த தமிழுக்கு உண்டான சிறப்பு. அதனால ஆண்டாள் நாச்சியார் மாணிக்க வாசக சுவாமிகளும் அழைப்பது போல நாங்களும் உங்களை அழைக்கின்றோம். அன்றாடம் வாருங்கள், அன்றாடம் பதிவுகளை பாருங்கள், அன்றாடம் இந்த பாடல்களை கேளுங்கள். நம்முடைய வாழ்க்கையில நாம் உய்வு பெறுவதற்கு ஏதோ ஒரு வார்த்தை நமக்கு அதிலிருந்து உபயோகப்படுமானால் அதுவே நம் பிறவியை கடை தேற்றும். இன்றைய திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் நமக்கு என்ன சொன்னது அப்படிங்கிற அதனுடைய தாத்பரியத்தை நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைய சிறப்பு பதிவு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் இறைவனை பக்தி செய்கின்ற போது இதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதை அப்படின்னா எதை? வழிபாடு செய்கின்ற போது அந்த வழிபாடு என்பது எப்படி இருக்க வேண்டும்? ஒரே நோக்கத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய கவனம் யாரை சார்ந்ததாக இருக்க வேண்டும்? நாமும் இறைவனும், இந்த ரெண்டு பேரை தவிர வேறு எங்கும் நம்முடைய கவனம் என்ன செய்யக்கூடாது? சிதறல் அடையக்கூடாது. வழிபாட்டின் மிக முக்கியமான இடமே கவனத்தோடு வழிபாடு செய்தல், ஒரே சிந்தனையோடு வழிபாடு செய்தல். நிறைய பேர் இதை பாடியிருக்கிறாங்க. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும் அப்படின்னு வள்ளல் பெருமானார் கூட இதைத்தான் எம்பெருமான் கிட்ட விண்ணப்பம் செய்கின்றார். ஒரே மனதோடு ஒருமித்த கருத்தோடு உன்னை நினைக்க வேண்டும் அப்படின்னு கேட்காத ஞானியர்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப எல்லாரும் கேட்கிறாங்கன்னா எல்லாருக்குமே கவனச்சிதறல் இருக்கதானமா செஞ்சுது, அப்ப நமக்கு இருப்பதும் இயற்கை தானே அப்படின்னா, அப்படி இருந்தவர்கள் அதை ஒரு நிலைப்படுத்தி இறைவனும் தானும் என்கின்ற நிலைக்கு வந்த பிறகுதான் அவர்களால் ஞான நிலையையே அடைய முடிந்தது. அருணகிரிநாத சுவாமி பல திருப்புகழ் எழுதியிருக்கிறார். அதுல ஒரு திருப்புகழ்ல ரொம்ப அழகா சொல்றார், நீயும் நானுமாய் இருகும் வரை பரம சுகம்னர். உன்னையும் என்னையும் தவிர வேறு யாரும் அங்கு இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய கவனம் முழுக்க இறைவன் மீதேதான் இருக்க வேண்டும். அப்போதுதான் ஏகாந்த நிலையை நம்மால் அனுபவிக்க முடியும். ஆனா இன்னைக்கு நாம வழிபாடு செய்யற போது வழிபாடு எப்படி இருக்குது? சாமிக்கிட்டே நின்னுகிட்டு கண்ணு சுத்தி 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 பாக்குது. அவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க, பக்கத்துல யார் நிக்கிறா, அவங்க எப்படி கும்பிடுறாங்க, அவங்க என்ன பொருள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அர்ச்சகர் அவருக்கு என்ன பொருளை திரும்ப கொடுக்குறாரு, அவங்களுக்கு மாலை கொடுக்குறாரு, நமக்கு கொடுக்குறாரா, அவங்க நூறு ரூபாய் வச்சா மாலை கொடுப்பாங்க, நம்ம ஐம்பது ரூபாய் வைக்கலாமா நூறு ரூபாய் வைக்கலாமா, இதெல்லாம் நமக்கு எங்க வருது? சன்னதியில வருது.
இறைவன் முன்னாடி நம்ம நிக்கிறோம். கடவுளை கண்ணார கண்டு ரசிக்க வேண்டியது தானே வேலை, அவரை வாயார பாடி வழிபட வேண்டியது தானே அந்த இடத்துல வேலை. அதை விட்டுட்டு நம்முடைய கவனம் இப்படி நூறு வழியில சிதறினா பக்தி எப்படி செம்மையாக இருக்கும்? ஆக இறை வழிபாடு செய்கின்ற போது நம்முடைய கவனம் முழுக்க எங்க இருக்கணும்? கடவுள்கிட்ட மட்டும்தான் இருக்கணும். இது கோவில்ல மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. வீட்டுல பூஜை பண்ணாலும் சரி, தியானம் பண்ணாலும் சரி, எங்க இறைவனோடு நாம் தொடர்பு பட்டாலும் அரை வினாடியாக இருந்தாலும் கவனம் சிதறாது பக்தி செய்தீர்களேயானால் நிச்சயமாக இறைவன் அதை செவிமடுப்பார். இன்னைக்கு இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொண்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் கடவுளை கும்பிடும் போது கடவுளை தவிர மற்ற எல்லா பக்கமும் கவனம் வச்சுக்கிட்டு தான் சன்னதி முன்னாடி நிற்கிற வழக்கத்தை வச்சிருக்கிறாங்க. இனிமேலாவது அதை மாத்திக்கலாம் இல்லையா? அதற்கு இந்த பதிவு துணை செய்யும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை தினம் நாங்கள் பார்க்குறோமா கேட்குறோமா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பாவை திருவெம்பாவை பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.